வளமுடன். குருவின் மேன்மை. இறைவெளியே அருள் அரசாய் எங்கும் நிறைந்துள்ள தெய்வம் என்று காட்டி இயக்க மூலம் விண்ணோ இறைவெளியின் நுண்பகுதி என்றுணர்த்தி முறையாக விண் சுழன்று முழு ஆற்றலை அலையாய் இடைவிடாமல் ஓதும் கால் இருப்பு நிலையோடு உரசி முட்டைகள் போல் கோடி கோடி மறைப்பொருளாம் நிழல் விண்கள் மாற்றலாய் எழுந்து வெளியில் சேர மாய ஒரு காந்தமென மாறியே அக்காந்தம் விண்கூட்டொக்க நிறைவெளியில் விண்களிடை நேரழுத்தம் ஒளி ஒளியாய் மனம் சுவையாய் நிலையோடு அலை கருமையம் நியதிகளை விரித்துரைத்த குருவே வாழ்க. நியதிகளை விரித்துரைத்த குருவே வாழ்க. குருவே வாழ்க. குருவே வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அமைதியும் ஆனந்தமும் கண்டேன். உண்டு ஒரு தெய்வம் என்று சொல்ல கேட்டேன், உள்ளத்தில் அதை காண பெரிய ஏக்கம் கொண்டு பல நாள் முயன்றே, முடியவில்லை குறை நீ வேண்டும் என்றார் நண்பா. கண்ணால் கண்டு வரும் பொருள் அனைத்தும் மாற்றம் கொள்ள காரணமாய் ஓர் இயங்கும் இயக்கும் சக்தி துண்டுபடா ஒரு நிலையில் உண்டு. சோதித்து பார் நீயும் அதுவே, சோ நீயும் அதுவே என்றே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதை துவங்குவோம். இறை வணக்கம் குரு வணக்கம் பாடிட அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. எல்லாம் வல்ல தெய்வம் அது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் அவன் அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன். அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோ, அவனை அறிந்தால் நீ அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்த்தவம் முறையாய் செய்தேன். சென்னியில் சிந்தை வைத்து சீர்த்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். உன்னை சேர்வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தே. அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடி வாழ்த்தி வாழ்வோ. குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோ.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிறப்பான இறைநிலை தவம் நடத்திய அருள் சங்கரியம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள் சங்கரியம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நன்றிகள் ஐயா.
ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜே பி ஐயா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய ஞானக்களஞ்சியத்தின் தலைப்பு நல்லோரை பின்பற்று.
இந்த கவியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு குரு வணக்க பாடல் எப்பவும் நம்ம பாடும்போது அந்த பாடலுக்கு ஒத்தவாறே தான். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவரொருவர் மதித்து போற்றினோம் பொருளின் தன்மையெல்லாம் நமக்கு வந்து சேரும். அதே போல் எவர் ஒருவை குருவை மதித்து அவர் சொல்லும் சொற்கேட்டு நடந்தால் தப்பாது குருவுயர்வு பெற்று நாமும் அந்த குருவிற்கேற்ற தகுதி பெறுவோம். நீங்க எந்த ஒரு கலாச்சாரத்திலையும் பார்த்தீங்கன்னா, இல்லை மதங்களை பார்த்தனாலும் சில வழிமுறை முறைகள், சில நடத்தைகள், பழக்கங்கள் இருக்கும். அதற்கு ஏன் இப்படி செய் செய்றாங்க, இந்த பழக்கம் ஏன் வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, இந்த மக்கள் இப்படித்தான் ஒரு நல்வழியில் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்கான பழக்கமே ஆகும். அது காலப்போக்கில் அது சில சடங்காயிருக்கும். அப்புறம் சில வேற அடிஷ்னலாக வேற ஏதாச்சும் சேர்த்து ஏன் அந்த பழக்கம் வந்திருக்கிறதுக்கு இருந்த நோக்கத்திற்கு தேவையில்லாத மாதிரி இப்போ இருந்திருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, நல்லவர்களை பின்பற்ற நம்ம எப்படி ஒரு நல்லவர்களை கண்டு காண முடியும் அப்படின்னு சிந்தித்து பார்த்தோமே ஆனால், மகரிஷி அவர்களே சொல்லியிருக்காங்க, எப்பவுமே நாம் சிந்தித்து இப்போ எண்ணம், சொல், செயல் தற்காலத்திலோ பிற்காலத்திலோ நமக்கோ பிறருக்கோ சமுதாயத்திற்கோ நன்மையே தரும்படி அமைய வேண்டும். அப்படி ஒருத்தர் சிந்தித்து செயல்பட்டு நடந்தால் அவர்கள் நல்லவர்கள்.
ஆரம்பத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீர்திருத்த நோக்குடை, சீர்திருத்தம், அதாவது இந்த செயலை இப்படி சிறப்பாக செய்ய வேண்டும், அதேதான் சீர்திருத்தம் சொல்லுவாங்க. இப்ப அந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த சீர்திருத்த திருமணம்ட்டு ஒரு நடைமுறை இருக்கும். இந்த கழக ஆட்சியில் இருந்தபோது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கல்யாணம்ங்கிறது இரு இரண்டு பேர் சேர்க்க வேண்டியது, அதற்காக மற்ற சடங்குகள் எல்லாம் தவிர்த்து அந்த கணவன் மனைவி உறுதிமொழி எடுத்து திருமணம் செய்திருப்பாங்க. இதனால் செலவு மிச்சமாகும். இந்த குடும்பம் என்ன தேவையோ அதற்கேற்றாற்போல் எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமாக எளிமையாக நடத்த முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த சீர்திருத்தம், அதாவது சீர்திருத்தம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நிகழ்ச்சி. நாம் சீர்திருத்தம்ங்கிறது வந்து நான் நன்றாக ஆஹ் என்ன செய்யறோம் அப்படிங்கிறதுல எங்கெல்லாம் நமக்கு நேர விரயம், அதாவது ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் அதை ஆக்கப்பூர்வமாக ஊக்கமுடன் உழைத்து செயல்பட வேண்டும். ஆங்கிலத்துல சொல்லணும்னா எஃபிஷியன்சி ரொம்ப முக்கியம். அவ்வாறு சிந்தித்து செயல்படும் மக்களோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அடுத்த வரி சொல்றாங்க பாருங்க, மகரிஷி வந்து யார் திருத்தம் செய்துள்ளார் இதுவரையில் அப்படிங்க எப்படி யோசிக்கிறோம்னா, ஆராய்ச்சி செய்து நல்ல ஆராய்ச்சிங்கிறது வந்து எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்போ விஞ்ஞானத்துல வந்து நல்ல கண்டுபிடிப்புகளும் உண்டு, அதே மாதிரி மக்களை அழிக்கும் கண்டுபிடிப்புகளும் உண்டு. நம்முடைய அல்லது நாம் பழகக்கூடியவர்கள் ஆராய்ச்சி எதில் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம சிந்திக்க வேண்டும். இப்ப சில பேர்லாம் பட்டு பழகும் பொழுது இந்த ஷார்ட்கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு நோக்கம் ஒரு பொருளை கிடைக்கிறதுக்கு நம்ம சில விதிகளை பின்பற்றாமல் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கே அந்த மனம் சிந்தித்து அவங்களுக்கு செயல்படும். அதை தவிர்த்து நாம் ஒழுங்கான முறையில் இப்படித்தான் அந்த நோக்கம் வந்து நேர்மையா தூய்மையா இருக்க வேண்டும். அந்த மாதிரி இருக்கும் மக்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்புறம் நல்லொழுக்கத்துக்கு அடுத்த வார்த்தை இன்னும் முக்கியம் என்ன பார்த்தீங்கன்னா, அன்பு செயல். அந்த ஒவ்வொன்றுத்துலையும் நம்ம ஆங்கிலத்துல ஒரு அழகான வார்த்தை உண்டு, எம்பத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருவர் துன்பப்பட்டால் அவர்களுடைய மனநிலையிலிருந்து நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஆங்கிலத்துல சொல்லும்போது you have to be in their shoes and give the advice. ஏன்னா நம்ம பலருக்கு நான் அட்வைஸ் கொடுக்கறது ரொம்ப இயல்பு. ஆனால் நம்முடைய நிலைமை அவங்களுடைய அந்த இடத்துல இடத்துல இருந்து எப்படி இந்த நிலைமைக்கு வந்தோம், எப்படி அதிலிருந்து மீள வேண்டும், அதே நேரத்தில் அந்த அந்த அன்பு பொ பொங்கி வழியணும்னு சொல்லுவாங்க மகரிஷி. அவ்வாறு சூழ்ந்துள்ளவர்கள் இருந்தால் அவர்களுடைய பழக்கம் எப்பொழுதும் முக்கியம். சரி, இவ்வாறு எனக்கு இந்த மாதிரி பழகிறதுக்கு ஆட்களே கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன்றும் தேவையில்லை, தவம் செய்க. இப்ப நம்ம அன்றாடம் தவம் செய்யும் பொழுது நம்முடைய நமக்கு நல்லவர்களின் தொடர்பு கிடைத்துள்ளது. அதை இணக்க அலைகள். நாம் அவ்வாறு பழக பழக நாள்தோறும் தவம் செய்ய செய்ய தானாகவே நல்லோர் நட்பு நமக்கு கிடைக்கும். இது ஒன்றும் என்ன சொல்லுவாங்க, ரா ராக்கெட் சயின்ஸ்லாம் கிடையாது. இயல்பாக நாம் அன்றாடம் எண்ணம், சொல், செயல் இந்த மூணையும் செம்மைப்படுத்தி தூய்மைப்படுத்தி விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம். இதை இப்படிதான் செய்ய வேண்டும், நன்மை. அது முன்னாடியே சொன்னாலும் தொலைநோக்கு பார்வையோடும் இந்த செயல் செய்தால் எப்பொழுதுமே நமக்கு நன்மையே தருமாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். அவ்வாறு செய்ய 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 தொடங்கினால் இந்த நல்லோர் தொடர்பு கிடைக்கும். அப்புறம் அதே நேரத்தில் அவங்க இந்த பின்பற்றுங்கிறது என்ன சொல்லுவாங்க, முன்னோர்கள், இந்த நல்லவர்கள், அவங்களுடைய இப்போ ப்ளஸ் எந்த மத நூல்கள் இல்லை பிலாசபிக்கல் புக்ஸ் எதை படித்தாலும் அந்த சாரம் என்ன அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்ல வந்தாங்க என்பதை நமக்கு தெளிவாக புரியும். நம்ம படிக்கிறதோ என்ன நம்ம இது பண்ணாலும் இந்த பக்குவம் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து தவம் செய்வோம். மகரிஷி சொன்ன மாதிரி நல்லவர்களை பின்பற்றுவோம். வாய்ப்புக்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. பாடல்கள் பாட அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க. பாடல். எல்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்ம ஞானக்கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்தலை மனமாமுயிர் உடல்களில் மனமாமுயிர் உடல்களில் மதிவுயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம் மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன்.
வாழ்க.
வாழ்க வளமுடன். ம்.
வாழ்க வளம் வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.